காரணம் என்ன? காரணம் என்னன்னா இது நம்ம படம் ஆரம்பிக்கவே அவங்க அப்பா சீட் எல்லாம் வாங்கல. இல்ல இல்ல. நீங்க யாரு உங்க பேர் என்னங்க? சரி. தமிழ்நாட்டில் சாதி இல்லாமல் சாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்னு சொல்லுங்க. இருங்க. நான் கேட்கிறது அதுதான். இருங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க எல்லாம் உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச பிறகத உங்களுக்கு தெரியும் நீங்க வந்து எப்படி அப்படி சொல்லுங்க நீங்க எப்படிங்க நீங்க அப்படி சொல்லுங்க எலெக்ஷன்ல சரி அது ஜாதி கட்சி எப்படியா சொல்லுங்க சரி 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 ீங்க ஒருக்கீடுகளை இந்தியாவிற்கு பெற்றுத்தராமதாஸ் வாங்கி கொடுத்தாரு அதை எல்லாரும் எந்த வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுங்க சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க இந்த எண்பதுண்டுகள்ல எவ்வளவு வேலைகளை செய்திருக்காங்க சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை இயற்கை அதனால யாரும் இனிமே அப்படி பேசக்கூடாது புரியுதா எனக்கு வரைக்கும் அந்த அலுவலகம் கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞன் அப்படி பாருங்க